புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் கைது செய்யப்பட்டுள்ளார். பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் அவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். கற்பிட்டி போலீசில் சரணடைந்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் இன்று நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். கற்பிட்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குறிஞ்சாம்பிட்டியில் அமைந்துள்ள அரசு சார்பற்ற நிறுவனம் ஒன்று தாக்கல் செய்த வழக்கை அடுத்து அவருக்கு எதிராக பிடியாணை உத்தரவை புத்தளம் நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்தது. அரசு சார்பற்ற நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான கட்டிடத்திற்குள் நுழைந்து சொத்துக்களை சேதப்படுத்தியதாக தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீமுக்கு எதிராக கற்பிட்டி போலீசார் முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தனர். மேலும் இந்த வழக்கு விசாரணை தொடர்பாகவும் முன்னதாகவும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டு அவர் முன்னிலையாகாததால் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பித்து நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார்.